இன்னைக்கான ஃபேக்ட் நம்பர் டூவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் பற்றி பார்க்க போகிறோம். வேலுநாச்சியார் பற்றி இந்த ஏழு நபர்கள், வேலுநாச்சியார் தொடர்புடைய இந்த ஏழு நபர்கள் வந்து கண்டிப்பாக இந்த இந்த குரூப் ஃபோரில் ஒரு கொஸ்டின் இருக்குது. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஃபர்ஸ்ட் வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சிவகங்கை மன்னரான முத்து வடுகநாதரோட மனைவி தான் வந்து பார்த்தா நம்முடைய வேலுநாச்சியார் அவர்கள். சிவகங்கை மன்னராக இருக்கக்கூடிய முத்து வடுகநாதரை தோற்கடித்த நபர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம பான்ஜோர் என்று சொல்லக்கூடிய லெப்டினன்ட் கர்னல் தான் தோற்கடிப்பார். என்ன போர் அப்படின்னு பார்த்தோம்னா காளையார் கோயில் நடைபெற்ற காளையார் கோயில் என்ற பிளேஸ் நடைபெற்ற அந்த போர் தான். இதனால காளையார் கோயில் அரண்மனை வந்து பார்த்தா தாக்கி அது கைப்பற்றப்படும். இதனால முத்து வடுகநாதர் இறந்து போயிடுவாங்க. இது முத்து வடுகநாதர் பற்றி தெரிஞ்சதுன்னா இந்த ரெண்டு விஷயம் போதுமானது. அப்போ முத்து வடுகநாதர் யாருன்னு பார்த்தா வேலுநாச்சியாருடைய கணவர் ஒரு பாயிண்ட். ரெண்டாவது அவரை தோற்கடித்த ஒரு நபர் பான்ஜோர் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலேய கர்னல். ரெண்டாவது வேலுநாச்சியார் வந்து பார்த்தா அந்த கணவரின் இறப்பிற்கு பிறகு அவரை பாதுகாக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கோபால நாயக்கர். கோபால நாயக்கர் பாதுகாப்புல தான் வந்து பார்த்தா திண்டுக்கல் அருகே இருக்கக்கூடிய விருபாட்சி என்ற பிளேஸ்ல வந்து பார்த்தா நம்ம வேலுநாச்சியார் அவர்கள் வசித்து வருவாங்க. அப்போ இந்த கோபால நாயக்கர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது விருபாட்சியுடைய பாளையக்காரர் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. விருபாட்சி பகுதியுடைய ஆட்சி செய்த பாளையக்காரன் சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக யாரை சொல்லிட்டு பார்க்கும்போது தாண்டவராயரை பற்றி பார்க்கணும். மூணாவது நபர் தாண்டவராயர், வேலுநாச்சியாருடைய அமைச்சர் தான் தாண்டவராயர். வேலுநாச்சியாரின் சார்பாக ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதிய நபர் தாண்டவராயர். இது மூணாவது ஒரு வினா. நாலாவது யாரை பற்றி பார்க்க போறோம்னா உடையாளை பற்றி பார்க்க போறோம். உடையாள் என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு மேய்ச்சல் தொழில் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி தான். இந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்கும் பொருட்டு ஆங்கிலேயர்களால் வந்து பார்த்து துன்புறுத்தக்கூடிய ஒரு பெண்மணி தான் உடையாள் அவர்கள். இருந்தாலும் வேலுநாச்சியாரை பற்றி காட்டி கொடுக்க மாட்டாங்க. இதனால் வேலுநாச்சியார் உடையாளுக்கு ஒரு நடுகல்லும் வந்து நடுவாங்க. சரிங்களா? அவர் நினைவாக நடுகல் நடுவாங்க. இது நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குயிலி. குயிலி யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியாருடைய ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு தோழியாக ஒரு இருந்த ஒரு பெண்மணி தான் குயிலி. வேலுநாச்சியாரின் படைப்பிரிவில் ஒரு படைப்பிரிவுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா உடையாள் என்ற படைப்பிரிவு. அந்த உடையாள் என்ற படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கிய ஒரு பெண்மணி தான் குயிலி. மீண்டும் காளையார் கோயில் கைப்பற்றும் போது தன்னை ஒரு தீக்குளிச்சு தன்னை தனக்கு தானே தீக்குளிச்சு வந்து பார்த்தோம்னா அந்த ஆயுத கிடங்களை குதிச்ச ஒரு பெண்மணி யாருன்னு சொல்லுவாங்கன்னா குயிலி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அடுத்தது நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா மருது சகோதரரை பற்றி பார்க்க போறோம். மருது சகோதரர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வேலுநாச்சியாருடைய ஒரு படை தளபதிகள் தான் மருது சகோதரர்கள். தட் மீன் சின்ன மருது மற்றும் பெரிய மருது என்று சொல்லக்கூடிய நபர்கள். இது மருது சகோதரர்கள் பத்தி. நெக்ஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தா வெள்ளச்சி நாச்சியார்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வெள்ளச்சி நாச்சியார் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்து வடுகநாதருக்கும் வேலு நாச்சியாருக்கும் பெறக்கூடிய ஒரு பெண்மணி தான் வெள்ளச்சி நாச்சியார். குறிப்பிட்டு சொல்ல போனா வேலு நாச்சியார் மகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க போதுமானது. இந்த ஃபேக்ட்ல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் இருக்கும், ரிவிஷன் பண்ணி வச்சுங்க.